என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தின் விஷயத்தில் சில விசேஷித்த காரியங்களை நாம் இந்த வசனத்தில் பார்க்கிறோம். இதில் ஒரு விசேஷ காரியம் என்னவென்றால் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து வந்தார் என்பதாகும். சுவிசேஷம் என்றால் நல்ல விஷயம் என்று அர்த்தமாம். மேலும் சுவிசேஷத்தின் தொடக்கம் ஆண்டவருடைய கிருபையை கொண்டு உண்டானது. சுவிசேஷத்தின் அஸ்திபாரமானது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் சிலுவையில் செய்யப்பட்ட காரியமாய் இருக்கிறது. பாவம், பாவத்தின் தாக்கம் மற்றும் பாவத்தின் தண்டனையிலிருந்து மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காகவே அவர் சிலுவையில் பலியானார். அது எப்படி? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாகத்தான். காரணம், தேவனுடைய ஒரே பேரான குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அதாவது தன்னுடைய பாவத்தின் காரணமாக ஆண்டவர் தனக்கு கொடுக்க வேண்டியதாக இருந்த தண்டனையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் சகித்து கொண்டு தனக்கு ரட்சிப்பை கொடுத்தார் என்றும், மேலும் அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார் என்றும் எப்பொழுது மனிதன் விசுவாசிக்கிறானோ அப்பொழுது அவன் தன்னுடைய விசுவாசத்தின் நிமித்தம் ஆண்டவருடைய கிருபையை கொண்டு ரட்சிப்படைகிறான். பிரியமானவர்களே, நீங்களும் இவ்விதமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து ரட்சிப்படைய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.